தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு வராத நிலையில் திமுக ஆட்சிக்கு வருவதை தடுக்க அதிமுக பலம் பெற வேண்டும் என்றும் அக்கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்ப்பது அவசியம் என்றும் பழனிசாமி தரப்புக்கு பாஜக மேலிடம் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அதிமுக பலம் பெற வேண்டும் என்பதற்காக OPS, தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் கட்சியிலோ அல்லது கூட்டணியிலோ சேர்க்கப்பட வேண்டும் என்று பாஜக தலைவர்கள் வலியுறுத்துவதன் பின்னணி என விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. அதிமுக கூட்டணிக்கு தவெக வரும் என அனைவரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணிக்கு வராது என்பது உறுதியாகி இருக்கிறது. தவெகவை பொறுத்தவரை முதல்வர் வேட்பாளராக விஜய் அவர்களை அறிவித்துதான் அவர்கள் தேர்தலை சந்திக்கிறார்கள். அஇஅதிமுகவில் முதல்வர் வேட்பாளராக தற்பொழுது EPS அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் இருவரும் கூட்டணியில் இணைவது என்பது சாத்தியமில்லாத ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக மற்றும் பாஜக மட்டுமே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய சூழலில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுபோன்று பிரிந்திருந்தால் அது திமுகவிற்கு சாதகமாக அமையும் என பாஜகவின் மூத்த தலைவர்கள் கருதுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் திமுக எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்துடன் இருந்து வருகிறார்கள். இதனால்தான் அதிமுகவை சமாதானம் செய்து கடந்த ஏப்ரல் மாதம் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்து 2 நாட்கள் தங்கியிருந்து இந்த அதிமுக கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். இந்த நிலையில் தவெக எப்படியாவது கூட்டணிக்குள் வரும் என்று தொடர்ந்து EPS அவர்கள் தெரிவித்து வந்திருந்தார். பிள்ளையார் சொல்லி போட்டாகிவிட்டது, எப்படியாவது ஒரு பெரிய கட்சி நம்மளுடைய கூட்டணிக்கு வரும் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் தவெக கூட்டணிக்கு வராது என்பது தற்பொழுது உறுதியாகி இருக்கக்கூடிய சூழலில் பிரிந்து சென்ற OPS, Sasikala, TTV Dhinakaran, Sengottaiyan உள்ளிட்டவர்களை கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து குரல்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. ஆனால் அவர்கள் கட்சிக்குள் வந்தால் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும் என்பதனால் அவர்களை எந்த காலத்திலும் இணைக்க முடியாது. அவர்களுடைய ஆதரவாளர்கள் மட்டும் கட்சிக்குள் வந்தால் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று EPS அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர்களும் அதே போன்று டெல்லி தலைமையும் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. பிரிந்து சென்றவர்களை எப்படியாவது கட்சிக்குள் இணைக்க வேண்டும் அல்லது அவர்களை கூட்டணிக்குள் இணைத்து அவர்களை வேறொரு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக வழிவிட வேண்டும் என்றும் EPS அவர்களிடம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். EPS அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் வேண்டப்பட்டவர்களிடம் இது குறித்த தகவலானது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோன்று பிடிவாதமாக இருந்தால் தற்போது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. தொடர்ந்து ஆட்சியை தக்க வைக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கும். இதனால் எப்படியாவது ஒரு சமாதானம் ஏற்பட்டு கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாஜக வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் EPS அவர்களுடைய முடிவில் மாற்றம் இல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய காலங்களில், அதாவது டிசம்பருக்கு பின்பு இது குறித்த முடிவு மாறுமா அல்லது என்னன்னு சொன்னால் டிடிவி தினகரனை பொறுத்தவரை டிசம்பர் மாதம் ஒரு முக்கிய முடிவினை வெளியிடுவதாக தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது வரை கூட்டணி குறித்த முடிவினை டிடிவியோ அல்லது OPS உள்ளிட்ட தலைவர்கள் வெளியிடாத நிலையில் அஇஅதிமுகவை பொறுத்தவரை பாமக அன்புமணி பிரிவு மற்றும் தேமுதிக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளை மட்டுமே கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேமுதிகவும் கடலூரில் நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டில் தான் கூட்டணி குறித்த முடிவினை வெளியிடுவோம் என்று தெளிவாக தெரிவித்து விட்டார்கள். தற்பொழுது அஇஅதிமுக தொடர்ந்து 173 தொகுதிகளில் இபிஎஸ் பிரச்சாரத்தை முடித்திருக்கக்கூடிய சூழலில் கூட்டணிக்குள் அந்த ஒரு சில சிறிய கட்சிகளை கொண்டு வருவதற்கு காட்டக்கூடிய முனைப்பை பிரிந்து சென்ற அஇஅதிமுக தலைவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று மத்திய பாஜக தலைமை வலியுறுத்தியிருக்கக்கூடிய சூழலில் இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்னன்னு சொன்னால், அவர் தரப்பில் ஒரு சில நிபந்தனைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய சூழலில் தேர்தலை சந்தித்தால் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது என்றும், அதே போன்று பிரிந்து சென்ற தலைவர்களை சேர்ப்பதில் எந்த ஒரு சிக்கல்களும் இல்லை, ஆனால் ஒரு சில நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது, அந்த நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம் என்றும் மூத்த தலைவர்களிடம் அவர் சொல்லியிருக்கிறார். தற்போதைய சூழலில் பாஜகவின் மூத்த தலைவர்களுடைய கவனம் முழுவதும் பீகார் நோக்கி மட்டுமே இருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் நாளை மறுதினம் வெளியாக இருக்கிறது. அதற்கு பின்புதான் அவர்கள் தமிழகம் நோக்கி தங்களுடைய பார்வையை திருப்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் தனி சின்னத்தில் போட்டியிடுவதாக உறுதியளித்தால் கூட்டணியில் சேர்ப்பது குறித்து பரிசீலிப்பதாக பழனிசாமி தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. அது குறித்த விவரங்கள் என்ன?
கடந்த லோக்சபா தேர்தலில் அஇஅதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. பாஜகவை பொறுத்தவரை பாமகவுடன் மட்டுமே கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இரண்டு கட்சிகளும் தனித்தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார். ஆனால் அவருக்கு மூன்றாவது இடம் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டது. இந்த நிலையில் தனி சின்னத்தில் போட்டி இருவதாக இருந்தால் அவர்களை கூட்டணிக்குள் இணைக்கலாம் என்றும் இபிஎஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட அவர்கள் கூட்டணிக்குள் கொண்டு வரப்படுவார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் உள்ளிட்ட மூவரும் இணைந்து செயல்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவர் ஜெயந்தியின் பொழுதே அவர்கள் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழலில் வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவில் இபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்று அந்த கூட்டணிக்குள் இணைவார்களா அல்லது மற்றொரு தவெகவை தேர்ந்தெடுப்பார்களா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தவரை மூவரையும் கட்சிக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும், எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் அவர்களை கட்சிக்குள் இணைத்தால்தான் அஇஅதிமுகவிற்கு பார்த்தோம்னால் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும், தென் மாவட்டங்களிலும் அந்த வாக்குகள் நமக்கு வந்து சேரும் என்று தொடர்ந்து செங்கோட்டையன் சொல்லி வரக்கூடிய நிலையில் டிடிவி தினகரன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்று நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைய மாட்டோம், முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ்ஐ மாற்றினால் நாங்கள் அந்த கூட்டணியில் இணைவது பற்றி பரிசீலிப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இன்னொரு கருத்து முன்வைக்கப்படுகிறது, அவர்களை கூட்டணிக்குள் இணைத்தாலும் அவர்களுக்கான அந்த சின்னம் என்பது அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, வேறொரு தனி சின்னத்திலோ அல்லது சுயேட்சை சின்னத்திலோ போட்டியிட்டுக் கொள்ளட்டும் என்றும் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் டிசம்பருக்கு பின்பு அஇஅதிமுகவின் அரசியல் களம் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.